வணக்கம் உறவுகளை, மீண்டும் பெற்ற ஒரு உறவுகளின் சங்கம நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சி தயாரிப்பில் மறுபக்கத்தில் நண்பர் சுரேஷ் தயாராகின்றார். இன்று நாங்கள் வழமையாக ஒவ்வொரு வாரமும் இன்றைய எமது கால கண்ணாடியை கருத்தில் கொண்டு அல்லது எமது வரலாற்று, எமது தாயகம், எமது தாயக மண்ணுக்கான மீட்பு போராட்டம், ஜனநாயக வழியில் இன்று புலம்பெயர் கைகளில் தரப்பட்டிருக்கின்ற எமது தார்மீகமான இந்த போராட்டத்தின் தொடர்பாகவே இன்றும் நாங்கள் உரையாட இருக்கின்றோம். இன்றைய நிகழ்வில் வழமை போலவே nimalan இணைந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் ஒருவராகவும் பல பற்று நடவடிக்கைகளில் தன்னை அர்ப்பணித்து வருகிறார். நிமலனை நான் சந்திக்கின்றேன். வணக்கம் nimalan.
வணக்கம் ஜெகனண்ணா, வணக்கம் நேயர்களே.
இன்று பொதுவாக நாங்கள் இந்த சர்வதேச சமூகத்தை, சர்வதேசத்தை நாங்கள் எவ்வாறு தொடர்ந்து எங்களோடு தக்க வைப்பதற்கான நடவடிக்கைகள் மிக மும்முரமாக பலவிதமான பல கோணங்களில் பலவிதமான அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரே இலக்கோடு இன்றைக்கு முன்னோக்கி நகர்கின்ற வேளையில அதே நேரத்தில் நாங்கள் எவ்வாறு எவ்வாறு எங்களுடைய நடவடிக்கைகளை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம், ஆங்காங்கே என்னென்ன விடயங்கள் அரங்கேறுகின்றன, அந்த அரங்கேறு நடவடிக்கைகளில் நாம் எவ்வாறு எம்மை அர்ப்பணிக்கின்றோம் அல்லது அதில் எவ்வாறு நாங்கள் சேர்ந்து கொள்கின்றோம். சாதாரணமாக இன்று பொதுவாக இன்றைய nimalan கொண்டு வந்த விடயம் இன்றைக்கு தமிழீழ பொது வாக்கெடுப்பு, அதாவது இறமையுள்ள தமிழீழ தனியரசை அங்கீகரிப்பதற்கான ஒரு வாக்கெடுப்பு. இதை tamils for Obama என்ற அமைப்பினர். இது தொடர்பாக சொல்லுங்கள்.
நிச்சயமா. ஆம், நிச்சயமாக. இப்போ பதின இப்போ கடைசி ஐம்பது வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா எங்கண்ட ரத்தத்தையும் உணர்வையும் எல்லாத்தையும் கொட்டி இந்த சுதந்திர தமிழீழம் என்றதுக்காக அர்ப்பணிப்புகள் சொல்ல இந்த உலக வரலாற்று போராட்டத்துக்கு முன்னோடியாக அர்ப்பணிப்பில் திகழ்கிற போராட்டமாக தமிழருடைய போராட்டம், அது அஹிம்சா வழி போராட்டமாக இருக்கட்டும், பிறகு அதை மிஞ்சின ஆயுத வழி கடைசி முப்பது வருஷ போராட்டங்களாக இருக்கட்டும், வழிகாட்டி கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா ஐம்பது வருஷத்துக்கு பிறகு தன்னுடைய ஃபாரின் பாலிசியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சவுத் ஏசியாவை கொண்டு அதை மையப்புள்ளியாக கொண்டு நகர்த்தி கொண்டு வர்ற இடத்துல இன்றைக்கு srilankaவை அது களமாக சூஸ் பண்ணியிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்கபூர்வமாக எங்களுக்கு சாதகமான ஒரு விடயமாக நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நாங்கள் ஒவ்வொருவரும் அது என்ற அழுத்தங்களை உணர்ந்து செயல்படுவோமாக இருந்தால். இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம் வந்து தமிழர்களுடைய செயல்பாடு மட்டும்தான். ஏனென்றால் இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு சாட்டு இருக்குது, தான் பக்கத்து நாட்டு, மற்றது பிராந்திய வல்லரசு என்று. அமெரிக்காவுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் இருக்கணும்னு சொன்னால் தமிழர்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமா தேவை. தமிழர்கள் அதுலேயும் புலம்பெயர்ந்து வாழ் தமிழர்கள் த அந்த சக்தியை கொடுக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்குது. மனித உரிமை சம்பந்தமா தான் போறதுக்கு ஒரு கொரிடோரை ஓப்பன் பண்ணதுதான் கடைசியா ஐநாவில் நடந்த ரெசல்யூஷனுடைய வெற்றி. ஸோ அதுக்கு ஹிலரி கிளின்டன்ல இருந்து அமெரிக்கா எவ்வளவு தன்னைத்தானே நேரடியாக களத்தில் இறக்கி செய்த என்ற அனைவரும் அறிவோம். இப்போ இந்த அடிப்படையில தான் நான் இந்த கருத்து கணிப்பையும் பார்க்குறேன். Tamils for Obama வந்து உங்களுக்கு தெரியும் எப்படி ஹிலரி கிளின்டனை இந்த கேம்பெயினுக்கு உதவினது. அதே மாதிரி ஒபாமா இன்றைக்கு பிரசிடெண்டாக இருக்கிறதுக்கு தமிழர்களுடைய பங்கு எவ்வளவு இருந்ததுன்றதுக்கு ஒரு கணிசமான பங்கு அது உள்ளுக்கு வேலை செய்த ஆட்களுக்கு தெரியும் எவ்வளவுத்துக்கு இதுன்றதுண்டு. அப்போ இந்த அடிப்படையில் அவங்க ஒரு கருத்து கணிப்பை கொண்டு வந்திருக்கணும். இது அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து ஆம் இல்லாட்டி இல்லை என்று ரெண்டு பட்டனில் ஒன்று அமர்த்தோணும். நிச்சயமா தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தனும் ஆம் என்றுதான் இரண்ட வேண்டிய தேவை என்றால் இது வரலாற்று இன்றையான் சூழ்நிலையை பார்த்து எடுக்க வேண்டிய முடிவில்லை. கடைசி அறுபது வருஷத்தின் தியாகத்துக்கு கொடுக்கிற மதிப்பும் இனி எதிர்வரும் சந்ததிகள் சந்தோஷமா ஒரு பாதுகாப்பா நிலைச்சிருக்கோணுமாக இருந்தால் இது ஆம் என்றதை தவிர வேற ஒரு வழியும் இல்லை.
ஆம் ஆம். இந்த ஒரு அரும்பெரும் விடயத்தை, இந்த வரலாற்று விடயத்தை நாம் எவ்வாறு முன்னோக்கி நகர்த்தப் போகின்றோம் என்பதை ஆராய்வதற்கு முன்பு உண்மையில நீங்க சொல்லியிருந்தீங்கள், இது போல பலவிதமான முன்னெடுப்புகளில் நாங்கள் எவ்வளவு தூரம் பங்களித்திருக்கிறோம். சாதாரணமாக மனுக்களில் கையளிக்க கையொப்பமிடுதல்ல இருந்து இந்த ஆம் இல்லை என்றதுல புள்ளி புள்ளடி போடுறதுல வரை இதெல்லாம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு தார்மீக உரிமை என்றதை எடுத்துக்கொள்ளணும். எங்களுடைய மண்ணினுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டிக் கொள்ள, இந்த மண்ணில் பிறந்தவன் நான் எனது மண்ணினுடைய விடிவுக்காக நான் இதில் அர்ப்பணிக்கின்றேன் என்ற அந்த சுய உரிமையோடு போய் புள்ளடி போடுறதோ கையொப்பமிடுறதோ இதில் எவ்வளவு தூரம் நாங்கள் பங்களிக்கின்றோம் என்பதுதான் இங்கே நாங்கள் ஒரு உண்மையில ஒரு ஆய்வுக்குரிய விடயமாகவே மாறிவிட்டது. அதை பற்றி நாங்கள் செல்வதற்கு முன் nimalan, நாங்கள் உண்மையில் இந்த தியாகம் நீங்க இப்ப சொன்னீங்கள், கடந்த முப்பது ஆண்டுகளாக ஒரு அஹிம்சை, அதன் பின்பு நாங்கள் இந்த தேசிய விடுதலை போராட்டத்தில் அர்ப்பணித்த இத்தனை ஆயிரம் நமது மாவீரர்கள் அல்லது பொதுமக்களுடைய தியாகங்கள், இந்த தியாகங்களை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நிலவுகிற எங்களோட வரலாற்று பதிவுகளை நான் ஒரு முறை திரும்பி பார்க்கிறேன். ஆம், நிச்சயமாக ஆனந்தபுரம்,
ஆனந்தபுரமும் அன்னை பூபதியும் இந்த ரெண்டுமே தியாகத்தின் உச்சக்கட்டங்கள்.
நிச்சயமாக. ஆம் ஆம். இந்த ஆனந்தபுரத்தை ஒரு முறை பார்த்தால் nimalan, இந்த ஆனந்தபுரத்தினுடைய ஒரு விதமான அந்த வரலாற்று அந்த வரலாற்று பக்கங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரட்டி பார்க்க வேண்டும். அநியாயமாக, குரூரமாக அல்லது நயவஞ்சகமாக பலவிதமான நச்சு குண்டுகளால் அல்லது சர்வதேச சமூகத்தில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களினால் கொல்லப்பட்ட என்ற ஒரு செய்தியை விட இத்தனை துணிவுள்ள எங்களோட போராளிகளையும் தளபதிகளையும் நாங்கள் இழந்திருக்கிறோம். எப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர்கள் எவ்வளவு துணிகரமான இந்த விடுதலை போராட்டத்தில் தாங்கள் இழந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏன் பதிவு செய்ய மறுக்கிறோம்?
நிச்சயமா இந்த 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 இராணுவ பக்கத்துல நான் ஒரு இராணுவ ஆய்வாளனா இல்லாட்டிலும் இந்த இராணுவ அர்ப்பணிப்பு இந்த இதுகள் வந்து எவ்வளவுத்துக்கு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கு ஒரு அளவுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு துணிஞ்சு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இந்த srilankaல ஒரு களமா கொண்டு வர்றதுக்கு இந்த ஆனந்தபுரம் இந்த பாக்ஸ் அட்டாக்னு சொல்லுவாங்க, இது ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம்.
ஆம்,
ஒரு இராணுவ ரீதியில இதுகள் வந்து ஆர் மதிக்கிறாங்களோ இல்லையோ, இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்தின் இராணுவமும் அமெரிக்காண்ட மிலிட்ரி ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அவங்க வந்து இது ஒரு பொக்ஸாவே புக்காவே போட்டிருக்கணும்.
அவங்க ரிசர்ச் ஸ்டடீஸில் ஒரு ரிசர்ச் ஸ்டடீஸில் ஒரு புக்காக கொண்டு வந்து இராணுவ பயிற்சிகளுக்கு பயிற்சி கொடுக்குற அளவில் இது ஆராயப்பட்டிருக்கு. அந்த ஆராய்ச்சியில் வந்து என்னத்தை கொண்டு வரணும்னா, இதுகளெல்லாம் ஒரு மனிதனால் செய்யக்கூடியதா இல்லையா என்றதுக்கு ஆம், மனிதர்கள் தான் செய்திருக்கிறார்கள் என்று நிரூபிக்கிற வண்ணம் இந்த இதுகளை இருக்குது. அப்ப முதலாவது அவர்களுக்கு ஒரு நம்பக்கூடியதாக ஒரு பிராக்டிக்கல் ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மாவீரர்களும் தளபதிகளும் உலகத்துக்கு நிரூபித்து காட்டியிருக்கார்கள் இப்படியானதெல்லாம் செய்யலாம் என்று. ஏனென்றால் இதுவரைக்கும் நடக்காத தியாகங்கள், நடக்காத டெஸ்ட் பியாண்ட் the limits என்று சொல்லுவாங்க. சர்வ நோமலா வந்து செய்யக்கூடிய தியாகங்களுக்கு அப்பால் பட்டு அது கிளிநொச்சியா இருக்கட்டும் இதுகளா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஆச்சரியமா இருந்தது. அன்றைக்கு மூன்று நாள்ல கிளியரன்ஸ் கிடைக்கும் என்று போட்டு அது வரையில்லை. அனிவர்சரிக்கு வெயிட் பண்ணி கொண்டிருந்த மாவீரர் நாள் முடியும் மட்டும் எடுக்கவே இயலாதுன்ற அளவுக்கு அவங்கண்ட எதிரி வெல்லு வென்று கொண்டிருக்கிற எதிரின்ற மனநிலை மாவீரருக்கு முதல் கிளிநொச்சியை பிடிக்கலா என்ற அளவுக்கு விழுந்திருந்ததை அப்படியான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு விட்ரோ பண்ணி கொண்டிருக்கிற எங்கன விடுதலை புலிகள் வந்து ஏற்படுத்தினோம்டா அவர்களுடைய மன உணர்வு, மன உறுதி எவ்வளவு இருந்தது, எவ்வளவு தெளிவா இருந்தது. கடைசி மட்டும் அது சிவில் நிர்வாக கட்டமைப்பா இருக்கட்டும், இராணுவ நிர்வாக கட்டமைப்புகளா இருக்கட்டும், அந்த தலைமைக்கு வந்து எவ்வளவு உறுதியோட கடைசி செகண்ட் மட்டும் நின்றது. இன்றைக்கு கடைசி கொமாண்ட் விட்டுட்டு வாங்கோன்னு சொல்லும் மட்டும் அந்த இடத்தை விட்டுட்டு போகல.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நாங்கள் சற்று திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்கள் இதே கால பகுதியில் இந்த இந்த காலகட்டத்தில் நாங்கள் உலக அரங்குகள் எல்லாவற்றிலையும் நாங்கள் எங்களை மறந்து நாங்கள் போராட்டங்கள்ல ஒருமமான நிலன்ற நின்ற நிலையில இன்றைய காலகட்டத்தில் அங்கே என்ன நடக்குது என்பதை நாங்கள் அறியாமல் இருந்த காலம். அந்த காலத்துல இப்ப எல்லாம் கசிந்த உண்மைகளை நாங்கள் பார்க்கிறோம். எவ்வளவு வீரதீரமான செயல்கள். இன்றைக்கு அரசாங்க சார்புள்ள ஒரு இணையதளத்துல, தமிழ் இணையதளத்துல வெளிவந்த ஒரு கட்டுரையில ஒரு பிரபல்யமான ஒரு கட்டுரையாளன் விவரிக்கிறார், இந்த இந்த காலகட்டத்தில விடுதலை புலிகள் எவ்வளவு வீர தீரமாக செயலாற்றினார்கள், வீர தீரமாக தங்களை மறந்து தங்களுடைய உயிரை துச்சம் என மதித்து போராடினார்கள் என்பதை ஒவ்வொரு வரிக்கு வரி அவர்கள் அங்க உயிரூட்டும் பொழுது உண்மையில நாங்கள் அந்த வரலாற்றை நாங்கள் படிக்க தவறிவிட்டோம் என்றுதான் பார்க்கிறோம்.
அது தவற மட்டுமில்லை, இது பதிவாக வேண்டிய விடயங்கள். பதிவு செய்கிறது மட்டுமில்லை, ஏன் இது நடந்தது, அவர்களை உண்டு சக்தியாக இயக்கின அந்த மாபெரும் சக்தி எங்கே இருந்து வந்தது, எப்படி அவர்களுக்கு கிடைச்சது என்றதையும் மிகவும் நுட்பமாக நாங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். ஏனென்றால் தமிழர்கள் ஆராயிறாங்களோ இல்லையோ, கிணத்து தவளை மாதிரி அந்த குளத்தில் இருக்கிற தவளைக்கு தாமரை என்ற அருமை தெரியாது. ஆனா எங்கேயோ இருக்கிற வண்டு வந்து தாமரையிலிருந்து அந்த தேனியை குடிச்சிட்டு போகுது. அப்படி உலகத்துல இருக்கிற எத்தனையோ எக்ஸ்பர்ட்ஸ், ரிசர்ச்சர்ஸ், கவர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களுடைய போராட்டத்தை தங்களுடைய ரிசர்ச்சுக்காக முழுமையாக பயன்படுத்தினோம்.
அது நல்ல ஒரு விஷயம். எங்களுக்கு சுதந்திர தமிழீழம் என்று ஒன்று கிடைச்ச பிறகு நாங்கள் அதையெல்லாம் கொப்பி எடுத்துங்கண்ட பொக்கிஷமாக வச்சிருக்கலாம். இன்றைக்கும் வந்து பாலகுமார் அண்ணன் ஒருக்கா சுவிட்சர்லாந்துக்கு வந்த நேரம் அவர் சொன்னார், தமிழர்கள் போர்ச்சுகீஸுக்கு போய் அங்க உள்ள மியூசியத்துல போய் தமிழர்களுக்கான தமிழீழத்தை சட்டபூர்வமாக வென்றெடுக்கலாம் என்றதுக்குரிய ஆதாரங்கள் அங்க புதைஞ்சிருக்குது. போர்ச்சுகீஸ் வந்த காலத்துல அவங்களுடைய போட்ட வரைபடமா இருக்கட்டும், அந்த இதுகள் எல்லாம் எப்படி இருக்கோ இதுகளை வந்து இளையோர் போய் அந்த ரிசர்ச் எடுத்து சட்டபூர்வமா தமிழீழத்தை வென்றெடுக்கக்கூடிய ஆதாரங்களை கண்டெடுக்கணும் என்று சொல்ற மாதிரி இன்றைக்கு வந்து இந்த முள்ளிவாய்க்காலா இருக்கட்டும், ஆனந்தபுரமா இருக்கட்டும், கிளிநொச்சியா இருக்கட்டும், இந்த இதுகள் எல்லாம் வந்து நாங்கள் பொக்கிஷமாக சேகரித்து எங்களுடைய எதிர்காலத்துக்கு இதண்டோனும். இது எல்லாத்துக்கும் தமிழீழம் என்ற சுதந்திரம் வேணும். அது ஒன்றுதான் தமிழர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பாக எதிர்கால சந்ததியை தமிழராக வாழ வைக்கும். அது உலக பந்தில் ஒரே ஒரு நாடு ஆவது தமிழனுக்கு வேண்டும். அந்த ஒரு நாடு இருந்தால் தான் தமிழினம் தமிழனாக, தமிழ் மொழி கூட தமிழாக இருக்கும். இல்லாட்டி எல்லாம் வந்து கலப்படமாகி தமிழனை பெருமை பேசி பேசியே தமிழனை அழிச்சு விடுவார்கள்.
இந்த உணர்வு என்பது சாதாரணமாக நாங்கள் விலைக்கு வாங்குற விஷயம் இல்லை. நாங்கள் எல்லாருமே உணர்வுகள்னால மிஞ்சியவர்கள். உணர்வுகளினால்தான் இன்றைக்கு இத்தனை காலமும் நாங்கள் போராடி கொண்டு வாரோம். ஆனால் நாங்கள் இதை மறந்து விடுவோமா, அல்லது இந்த உணர்வை நாங்கள் சற்று நாங்கள் வலுவிழக்க செய்து விடுவோமான்ற ஒரு பயம், ஒரு அச்சம் கலந்த நிலை இப்பொழுது இருக்குது. இதை நாங்கள் முறியடிக்க வேணும்.
இந்த அச்சம் கலந்த நிலை வந்து எங்களுக்கு முன்னால மலையா இருந்த, எமக்கு கவசமா இருந்த சக்தி இப்ப கண்ணுக்கு தெரியலையே என்ற ஒரு சூழ்நிலை தான் அந்த அச்சத்துக்கு முதல் காரணம். ஆனால் நாங்கள் அரசியல் தெளிவோட பார்ப்போமா இருந்து
nimalan, கண்ணுக்கு தெரியவில்லை என்றான்னு சொல்லலாம். அதே அந்த கடமை எங்கள்கிட்ட இங்க தந்திருக்கிறது தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற இந்த நாடு கடந்த.
நிச்சயமா தெளிவா தெளிவாக சொல்லப்பட்டு அதனுடைய ஒரு இமேஜாகத்தான் நாடு கடந்த அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்காக அதனுடைய ரிப்ளேஸ்மெண்ட்னு நான் சொல்ல வரையில்லை. ஆனால் இப்ப புதிய வடிவத்துல வந்து முன்னோடியாக நின்று செயல்பட கூடிய ஒரு சக்தியாக நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய அங்கீகாரத்தை தமிழர்கள் கூடுதலாக தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள், புலம்பெயர்ந்து வாழ்ந்த மற்ற இன தமிழ் மக்கள், மற்ற இடங்கள்ல இருந்து வந்த தமிழர்கள் இன்று